ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவுங்க. வண்டியில் போயிட்டுருக்கும்போது நாய் கடிக்காது அப்படிங்கிற என்னோடய எண்ணத்தை நாய்ங்க மாற்றிருச்சுங்க. ஏன்னா நாய் என்ன கடிச்சிருச்சுங்க. வண்டியில் போயிட்டுருக்கும்போது ஸ்பீடு பிரேக்கில் கியர் சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது நாய் வந்து என் காலை கடிச்சிருச்சுங்க. அதாவது 10 நாய்ங்க வண்டி சுற்றிக்கிச்சு. ஒரு நாய் வந்து கியர் சேஞ்ச் பண்ணும்போது நல்லாவே பிடிச்சி கடிச்சிருச்சுங்க. ஸோ வண்டியில் போனாலும் நாய் கடிக்கும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டது. மணிப்பால் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருந்த ஹாஸ்பிட்டல் உடனே போயிட்டேன். டிடி இன்ஜெக்ஷனு, ரேபி வேக்ஸு, அப்புறம் ட்வின் ட்ராப்னு சொல்லிட்டு 3 இன்ஜெக்ஷன் உடனே எடுத்துக்கிட்டேங்க. டிடி வந்து ஒரு 100 ரூபா வந்தது. இந்த ட்வின் ட்ராப் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட பாடி வெயிட்டை பார்த்துட்டு எத்தனை எம்எல் நம்ம பாடிக்கு எடுத்துக்கணும், அதாவது இந்த எம்எல் வந்து அந்த கணக்கு இருக்குங்க. ஒரு 7 கேஜிக்கு ஒரு எம்எல்ங்கிற மாதிரி ஏதோ சொன்னாங்க. அப்படி பார்க்கும்போது என்னோடய பாடி வெயிட் 76 கிலோவுக்கு 6631 ரூபான்னு வந்ததுங்க. அந்த வேக்சின் போட்டுக்கிட்டால் எதுக்குன்னா லைஃப் டைம் எது கடித்தாலும், நாயோ மறுபடியும் நாய் கடித்தாலும் வேறு எந்த விலங்கு கடித்தாலும் ரேபிக்ஸ் வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஜெக்ஷன் போட்டாங்க. இது மாதிரி சம்மரி கொடுத்தாங்க. இந்த சம்மரியில் பார்த்தோமா மொத்தம் ஒரு 4 இன்ஜெக்ஷன் பண்ணணும். அந்த ரேபி வேக்ஸ் வந்து 4 இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும்னு சொல்லிட்டு 4 டோஸ் போடணும்னு சொல்லிட்டு இந்த சம்மரி கொடுத்தாங்க. மொத்தமாக பார்த்தோமா அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் எனக்கு ஆன செலவு 8600 ரூபாங்க. ட்வின் ரேப்பு 6600 ரூபா, மீதி அந்த டாக்டர் ஃபீஸு அதெல்லாம் சொல்லிவிட்டு எனக்கு வந்தது 8600 ரூபா சம்திங் வந்துச்சுங்க. இதை வந்து நீங்கள் கார்பரேட் ஆஃபீஸில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் இதை வந்து நம்ம ரிக்கவரி பண்ண முடியாது. இந்த அமௌண்ட்டை வந்து நமக்கு இன்சூரன்ஸில் எடுத்துக்க மாட்டாங்க. அது ஒன்று இருக்குது. இதை வந்து நம்ம கையிலேருந்து தான் போட்டுக்கணும். அதே நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோமா பாருங்கள், இதுதான் சொன்னது 6361 ரூபா. அந்த ட்வின் ட்ராப் நம்ம போட்டுக்கிட்டால் நம்ம பாடி வெயிட்டில் வந்து டிவைட் பண்ணி எத்தனை எம்எல்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதுதான் இந்த ட்வின் ட்ராப்னு சொல்லிட்டு லைஃப் டைமுக்கு அந்த வேக்சினுங்க. இதே நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனோமா இது நமக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டுங்க. ரெண்டாவது டோஸ் வந்து நம்ம ஊரில் போயிட்டு, அதாவது நான் பெங்களூரில் இருக்கும்போது என்ன நாய் கடிச்சிச்சு, இங்கே மணிப்பால் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டேன். ரெண்டாவது டோஸ் வந்து ஊருக்கு போயிட்டேன், மேச்சேரி, சேலம் மாவட்டம் மேச்சேரிங்க. அங்கே வந்து சந்ததானம் அப்படிங்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ரெண்டாவது டோஸ் போட்டுக்கிட்டேன். அங்கே வந்து நமக்கு ஃப்ரீங்க. இது மாதிரி அட்டை கொடுத்துருவாங்க. நம்ம டீட்டெயில்ஸ் எழுதிக்குவாங்க, கான்டாக்ட் நம்பரு, அப்பா பேர், என் பேர், என்னோடய ஏஜு, இதெல்லாம் எங்கே கடிச்சது, என்ன அனிமல்ஸ் கடிச்சதுன்னு. ஃபஸ்ட்டு இன்ஜெக்ஷன் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு டோஸ் வந்து 3ஆம் தேதி 2வது மாதம் 26ஆம் தேதி 26வது வருஷம். ஏன்னா நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் மணிப்பாலில் நான் இன்ஜெக்ஷன் ஒன்று பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி போட்டாங்க. ரெண்டாவது டோஸ் வந்து 6/2/26 வந்து அங்கே நான் போட்டுக்கிட்டேங்க. மூணாவது டோஸ் வந்து 10/2 மறுபடியும் இங்கே மணிப்பாலில் போட்டுக்கிட்டேன். மூணாவது டோஸ் 20ஆம் தேதி போய் போடணும், அது போய் அங்கே தான் போட போகிறேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்கே உங்களுக்கு நாய் கடித்தாலும் ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் ஃபஸ்ட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு முதல் உதவி பண்ணிக்கோங்க. காசை பற்றி கவலைப்பட வேண்டாம். அடுத்த இன்ஜெக்ஷன் ரெண்டாவது டோஸ் போடும்போது எங்கே வேணாலும் போய் போட்டுக்கலாம். இந்த நாய் கடித்தா மட்டும் இப்போ ரொம்ப டேஞ்சருங்க. ஃபஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு இன்ஜெக்ஷன் போய் இப்போ போட்டுக்கோங்க. நான் வந்து தடுப்பூசி போட்டுக்கிட்டேங்க, லைஃப் டைம் இருக்கிறது. அது கவர்மெண்ட்லேயும் கிடைக்கிது, அதையும் போட்டுக்கலாம். Thank you friends.